Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி கை வச்சு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு முட்டையும் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது ரெண்டு முட்டையும் துருவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா துருவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிளகுத்தூள் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது வந்து ரெண்டு உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கீழே கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட மீடியம் சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இதை விட சின்ன சைஸாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது கொஞ்சமாக மட்டும்தான் உள்ளே வைக்க முடியும். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஏதாச்சும் மைதா மாவெல்லாம் கலக்கி ஒட்டணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக சுற்றி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. முட்டை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து மூணு முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு முட்டை கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
உப்பு மிளகுத்தூள் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரிக்கரண்டி இந்த மாதிரி பூந்தி பொரிக்கிற தட்டெல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம டேரெக்டாக சேர்க்கறதோட இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி லைட்டாக எல்லோ கலராக இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ஃபுல்லாக எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கலர் மாதிரி அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ இது ஃபுல்லாக வெளியில் எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மிளகுத்தூள் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால் மிளகாய் ஒன்று மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. மூணு முட்டைக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். முட்டை அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தக்காளி வெங்காயமெல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம சீரகம் சேர்த்ததுனால நான் சீரகத்தூள் அந்த மாதிரி எதுவும் சேர்த்துக்கல. நீங்கள் சீரகம் சேர்க்கல அப்படின்னா சீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு முட்டையை எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கொஞ்சம் உடச்சி விட்டு நம்ம அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தாலும் டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இல்லை ரச சாதமெல்லாம் வச்சோம் அப்படின்னா அதோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்டியாக மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்புலாம் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை. லைட்டாக இது வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மற்ற காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்தளவுக்கு வதக்கி விட்டால் போதுங்க. ரொம்ப பொன்னிறமாக ஆக தேவையில்லை. இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இனி மிளகாய் தூள் கரம் மசாலாவில் சேர்க்க போகிறதுனால ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ காய்கறிகள் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா கேரட் பீன்ஸ் மட்டும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன்.
இப்போ இதோடையே கொஞ்சமாக குடைமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயில் பாதி அளவுக்கு மட்டும் நான் நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா கூட நம்ம பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டால் போதும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரியே கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இதுவும் ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. இது லைட்டாக நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு பின்னி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் அதே அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து ஆறு முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுக்கிறதுனால ஆறு முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு மட்டும் சாதம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காய்கறிகள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மூணு முட்டை இல்லை நாலு முட்டை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மேலே லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அது மேலேயே கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். முட்டை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்சி விட்டுறலாங்க. முட்டையை உடச்சி உள்ளே ஊற்றின உடனே நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் கூட தாராளமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். சூடான சாதம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இது உள்ளே போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. காலையில் செஞ்ச சாதம் வந்து மீதமாயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. குட்டி பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன் இல்லைங்களா, நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு, லைட்டாக எண்ணெய் இது சேர்த்து வேக வச்சிங்க அப்படின்னா முட்டை வந்து கொஞ்சம் கூட வெடிக்காமல் சூப்பராக வெந்து வந்துருங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்னதாக பாத்திரம் எடுத்து அது முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா ரெண்டில் ஏதோ ஒன்றில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண தேவையில்லைங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப காரமாக இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி முட்டையை வேக வச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அது வந்து உள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக ஒரு ஏழு எட்டு முட்டை சேர்த்து வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா முட்டையுமே இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பெரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு டிப் ஷேர் பண்ணுறேன். அதோட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு முட்டையும் எடுத்து இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோங்க. நீங்கள் அப்படியே வந்து இந்த மாதிரி சூடு பண்ணாமல் எடுத்தீங்க அப்படின்னா மாவோட மிக்ஸ் ஆகி இந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிருங்க. அந்த மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு முட்டையுமே இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து முக்கால் கப் அளவுக்கு வந்து கடையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, பஜ்ஜி போண்டா மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாவு உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் உப்பு லைட்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ போண்டா பஜ்ஜி அப்படின்னா தண்ணி கொஞ்சம் தோசை மாவு பத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து முட்டை போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா இந்த மாதிரி ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியாகவே ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ரொம்ப கெட்டியாக தேவையில்லை. நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப தண்ணி பத்தில் இருந்துச்சு அப்படின்னா முட்டையில் ஒட்டாமல் வரும் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு ரெடி பண்ணுறதுக்குள்ள முட்டை லைட்டாக ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா, நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக ஒரே முட்டை உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட நாலாக கட் பண்ணுற ஐடியாவாக இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி எடுத்து நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒவ்வொன்றா பார்த்து உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அந்த டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது அப்படியே சாப்பிடாம நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா ஒரு டிப் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு, அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே டைமில் நாலஞ்சு கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இதை கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ இந்த முட்டை போண்டாவை நம்ம அப்படியே சாப்பிடாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து மீதி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதோடைய ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் லெமன் ஜூஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இல்லை உங்களுக்கு லெமன் பிடிக்கல அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக அதில் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட்டு வந்து அந்த முட்டை போண்டாவே இந்த மாதிரி ஒரு அரை இதுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக கட் பண்ண தேவையில்லை. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வெங்காயமெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு உள்ளே தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் ஈவினிங் டைம் காஃபி டீயோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. முட்டை போண்டா வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டு இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விடவே நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம ஒரு டைம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கு இல்லைங்களா, இது வந்து மூணு உருண்டைகளை நான் பிரித்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாலஞ்சு உருண்டைகளாக கூட பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சைஸாக உருண்டை பிடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி மீடியம் சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் மைதா மாவுக்கு வந்து மூணு உருண்டைகளை நம்ம பிரித்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சுக்கலாங்க. மூணு உருண்டைகளுமே இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். நம்ம அப்படியே உருண்டைகளாக வைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு இது மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு வெங்காயம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக தட்டி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே வதக்கி எடுத்து வச்சுட்டு இல்லைங்களா, கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு பாருங்கள் நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து லைட்டாக நம்ம கையிலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தட்டி விட்டுறலாம். இது வந்து சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கையிலேயே இந்த மாதிரி லேசாக எவ்வளோ லேசாக நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா லேசாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாவு நல்லா பேப்பர் மாதிரி நல்லா லேசாக ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சைடு மடித்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதையும் வந்து ரெண்டாக நம்ம இப்போ மடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சது என்ன பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி சின்னதாக மடித்து எடுத்துக்கலாங்க. மடித்து எடுத்துட்டு கையிலேயே லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூணு முட்டையை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அது பாதி அளவு மட்டும் உள்ளே வச்சுக்கலாம். முட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் மேலே சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம அடிச்சு விட்டுறலாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாலு சைடுமே இந்த மாதிரி நான் மடித்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ சூப்பராக மூணுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட் ஒரு சின்ன பவுல் எடுத்து அது ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதில் உப்பு பெப்பர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் முட்டையை மட்டும் நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது வந்து மேலே இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மூணுலேயுமே அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் குக்கர் எடுக்கிறதுனால கீழே உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் கடாய் அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே வச்சு குக்கர் மூடி வச்சிடலாங்க. குக்கர் மூடியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா விசில் கேஸ்கட் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஒவ்வொரு கேஸ்ட்டாக ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. எனக்கு கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே முக்கால் மணி நேரம் அப்படியே வச்சுருந்தேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கெஸ்ட்டாக ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நீங்கள் இடையில செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போதே டீயோட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான முட்டை பப்ஸ் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இது செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கடைகளில் வாங்காமல் நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா வெஜ் பப்ஸ் கூட ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன் கோதுமை மாவில். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.